கடனால் பழுவாக்கப்பட்டுள்ளாரா? அல்லது மறைவான விஷயங்கள் எழுதப்படும் ஏடு அவர்களிடம் இருந்து அதில் அவர்கள் எழுதுகிறார்களா? நான் இப்போ ஓதியிருக்கிற வசனம் முப்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தேழு வரைக்கும் உள்ள வசனங்கள் ஓதியிருக்கிறேன். அதாவது பின்னர் வசனம் முப்பத்தி நாலு முதல் நாற்பத்தேழு வரை தொடர்ந்து இறை நிராகரிப்பாளருக்கு விளக்கம் தரப்பட்டுள்ளது. அதில் சில இடங்களில் வந்து அவங்களை நோக்கியே நேரடியாக உரையாடப்பட்டுள்ளது. சில இடங்களில் வந்து அண்ணலாரை முன்னிலைப்படுத்தி இறை நிராகரிப்பாளர்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இறுதியில் அல்லாஹ்வின் தீர்ப்பு வரும் வரை மார்க்கத்தை எடுத்து உரைக்கும்படியும் வழியில் நேரும் துன்பங்களை பொறுமையுடன் சகித்து கொண்டு செல்லும்படியும், மேலும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சோதனை வர காரணமாக இருந்த பொறுமையின்மையை தவிர்த்து கொள்ளும்படியும் அண்ணலாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
தக்வா இரையச்சமுடையோருக்கு அவர்களுடைய இறைவனிடம் இன்பமான தோட்டங்கள் இருக்கும் என்று அல்லாஹ் குறிப்பிட்ட பிறகு அது எப்போது எப்படி நிகழும் என்பதை அவன் விளக்குகிறான். அவன் கூறுகிறான்,
يَوْمَ يُكْشَفُ عَنْ سَاقٍ وَيُدْعَوْنَ إِلَى السُّجُودِ فَلَا يَسْتَطِيعُونَ.
கெண்டைக்கால் வெளிப்படுத்தப்படும் அந்த நாளில் சஜ்தா செய்யுமாறு அவர்கள் அழைக்கப்படுவார்கள். ஆனால் அவர்கள் அதற்கு சக்தி பெற மாட்டார்கள். அதாவது நியாய தீர்ப்பு நாள் மற்றும் அந்த நாளில் நிகழவிருக்கும் பயங்கரங்கள், பூகம்பங்கள், சோதனைகள், பரீட்சைகள் மற்றும் மாபெரும் நிகழ்வுகளை இது குறிக்கிறது. அபு ஷயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூற கேட்டதாக அல் புகாரியில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதாவது நம் இறைவன் அவனது கெண்டைக்காலின் ஒரு பகுதியை வெளிப்படுத்துவான். அப்போது விசுவாசிகளான ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அவனுக்கு சஜ்தா செய்வார்கள். இவ்வுலக வாழ்வில் பிறர் பார்க்க வேண்டும், கேட்க வேண்டும் என்பதற்காக முகஸ்துதிக்காக சஜ்தா செய்வதர்கள் மட்டுமே நின்று கொண்டிருப்பார்கள். அந்த வகையான நபர் அந்த நேரத்தில் சஜ்தா செய்ய மு முயற்சிப்பார். ஆனால் அவர் முதுகு வந்து ஒரே விரைப்பாக தட்டாக மாற்றப்படும், எலும்பு வளைந்து கொடுக்காது. இந்த ஹதீஸ் வந்து இரு சஹீஹ் நூல்களில் மற்ற நூல்களிலும் வெவ்வேறு அறிவிப்பாளர் தொடர்கள் மற்றும் பல்வேறு வார்த்தைகளுடன் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது மிகவும் பிரபலமான ஒரு நீண்ட ஹதீஸ் ஆகும். அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்கிறான்?
ஹாஷியத்தன் அப்ஷாருஹும் தர்ஹகுஹும் தில்லா.
அதாவது அவங்களுடைய பார்வைகள் கீழ் நோக்கி இருக்கும், இழிவு அவங்கள வந்து சூழ்ந்து கொள்ளும். அதாவது மறுமையில் இவ்வுலக வாழ்வில் அவர்கள் செய்த குற்றங்கள் மற்றும் ஆணவத்தின் காரணமாக, எனவே அவர்கள் செய்வதற்கு நேர்மாறானதை கொண்டு தண்டிக்கப்படுவார்கள். இவ்வுலக வாழ்வில் சஜ்தா செய்யுமாறு அவர்கள் அழைக்கப்பட்ட போது அவர்கள் ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் இருந்த போதிலும் அதை செய்ய மறுத்தார்கள். ஆகையால் மறுமையில் அவ்வாறு செய்ய இயலாத நிலையில் கொண்டு அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். எல்லாம் வல்ல இறை வல்ல இறைவன் விசுவாசிகளுக்கு தன்னை வெளிப்படுத்தும் போது விசுவாசிகள் அவனுக்கு சஜிதா செய்வார்கள். ஆனால் நிராகரிப்பாளர்கள் மற்றும் நயவஞ்சகர்களின் எவராலும் சஜிதா செய்ய முடியாது. மாறாக அவர்களின் முதுகுகள்